Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தி பார்வையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளில் அமெரிக்க தலையீடு, விசாரணைகள் நிறுத்தப்படுமா என்கின்ற அளவிற்கு அமெரிக்காவினுடைய தலையீடுகள் இருப்பதான ஒரு செய்தி தொடர்பிலையும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெற்றால் அமெரிக்காவை கோபத்திற்குள்ளாக்குவதாக அமையும் என்று முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் தெரிவித்த கருத்து தொடர்பிலையும், மற்றொரு செய்தியாக அனுரவின் மிரட்டலுக்கு அடிபணிந்தார்களா முன்னாள் ஜனாதிபதிகள் என்பது தொடர்பிலான ஒரு செய்தியையும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய காணொளிகளை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு வாங்கோ காணொளிக்குள்ளே போகலாம். முதலாவதாக முன்னாள் ஜனாதிபதிகள் அரச வாகனங்களை அதிகமாக பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் மேலதிகமான வாகனங்களை, 2 வாகனங்களை தவிர மேலதிகமான வாகனங்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு அவர்களுக்கு ஜனாதிபதியின் செயலாளரால் உத்தியோகபூர்வமாக கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்த நிலையில ஒருவரை தவிர ஏனையவர்கள் அனைவருமே தாங்கள் பயன்படுத்திய மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் அறிவித்திருக்கிறார். தற்போது இருக்கின்ற ஒரு அமைச்சருக்கும் 2 வாகனங்கள் என்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 2 வாகனங்கள் என்ற அடிப்படையில தான் தற்போது ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக வாகனங்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில முன்னாள் ஜனாதிபதிகள் உடனடியாகவே தங்களை மேலதிக வாகனங்களை ஒப்படைச்சிருக்கணும். அதேபோல முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் மட்டும்தான் இதுவரைக்கும் ஒப்படைக்க இல்லை என்ற தகவலும் அதில் வெளியாகிருக்கிறது. அவர் நாட்டில் இல்லாத காரணத்தினால ஒப்படைக்க இல்லை என்றது தொடர்பாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஜனாதிபதியின் செயலகத்தால் விடுக்கப்பட்ட இந்த அறிவுறுத்தல்களை உதாசீனம் செய்வதாக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி தெரிவித்திருந்த நிலையிலேயும் ஒரு குறிப்பிடப்பட்ட தினங்களுக்குள்ள உடனடியாக ஒப்படைக்கணும்னு சொல்லி உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதியினுடைய செயலாளரால் அனுப்பப்பட்ட கடிதத்துக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவை தவிர மிச்ச ஏனைய அனைவருமே உடனடியாக ஒப்படைச்சிருக்கணும். முக்கியமான ஒரு செய்தி ஒன்று அடுத்த கட்டமாக பார்ப்போம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை அரசாங்கம் மீள ஆரம்பித்திருக்கிறது. இந்த வகையில அண்மையில் கூட ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார், இந்த தாக்குதல் ஆட்சி அதிகார மாற்றத்திற்காக இடம்பெற்றதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில ஏனைய அமைச்சர்களும் அரசினுடைய முக்கிய அமைச்சர்களும் இதே கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் ஆட்சி அதிகார மாற்றத்திற்காக இடம்பெற்றது. பிள்ளையான் அது தொடர்பிலான பல சாட்சிகளை தெரிவித்திருக்கிறார். அதேவேளை ஏனைய பல சாட்சிகளும் வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதியும் அமைச்சர்களும் தெரிவித்து வருகின்ற நிலையில நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்து, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெற்றால் அது அமெரிக்க அரசாங்கத்தை கோபத்திற்குள்ளாக்கும், அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய கோபத்தை அதிகப்படுத்துவதாக அமையும், சில வேளைகளில் அவர்கள் வரி விதிப்பை 100% அதிகரிக்கலாம் என்பதாக அவருடைய எச்சரிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் பொதுமக்கள் மத்தியில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த கருத்து பலரைக்கும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அதேவேளை கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது இலங்கையில் இடம்பெற்ற மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல். இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. அந்த கடமைகள் கடந்த காலத்தில் தவறுகள் இடம்பெற்றதாக இந்த அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி மீள விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த இந்த கருத்து மிகவும் பரபரப்பாகவும் அதே வேளை மக்களிடையே ஒரு எரிச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல் விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டால் எப்படி அமெரிக்காவிற்கு ஏன் கோபத்தை ஏற்படுத்த வேண்டும்? இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவிக்கையில் அங்கே தெரிவித்த கருத்துக்கள் என்னென்னு சொன்னால், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற உடனேயே டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசியூடாக தன்னை தொடர்பு கொண்டதாகவும் ஆட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் விசாரணைகளுக்காக மேலதிகமான ஏதாவது உதவிகள் தேவை என்றால் கேட்குமாறும் கோரப்பட்டிருந்தது. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலிருந்தும் வந்தார்கள், ஏனைய சில நாடுகளிலிருந்தும் விசாரணைகளுக்காக வந்தார்கள். அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டதன் பிரகாரம் அவர்கள் தெரிவித்த கருத்து, இந்த தாக்குதல் IS பயங்கரவாதிகளால் மேற்கொள்ளப்பட்டது, அதற்கு இலங்கையில் இருக்கின்ற குழு பயன்படுத்தப்பட்டது, இவ்வாறு தான் தெரிவித்தார்கள். இந்த தாக்குதலின் பின்னணியில் வேறு யாரும் இல்லை என்று தனக்கு அறிக்கை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த வகையில் அந்த விசாரணை அறிக்கை அவ்வாறு அமைகின்ற போது புதிதாக இப்போது இந்த தாக்குதலின் பின்னணியில் கோத்தாபாய ராஜபக்சவுடைய அரசு அமைப்பதற்காக ஆட்சி அதிகார மாற்றத்திற்காக இந்த தாக்குதல் பயன்படுத்தப்பட்டதாக என்று தெரிவித்தால் அது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தை மறுதளிப்பதாக அமையும், அவருக்கு கோபத்தை ஏற்படுத்துவதாக அமையும். அவ்வாறு கோபத்தை ஏற்படுத்தினால் தற்போது விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த 43% வரியை மேலும் அதிகரித்து 100% அதிகரிக்கலாம். அவ்வாறு அதிகரித்தால் என்ன செய்வது என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை, ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இந்த கருத்தானது இலங்கை அரசை ஒரு எச்சரிக்கை செய்கின்ற விதமாக அமைகின்றது. யாரை காப்பாற்றுவதற்காக இலங்கை அரசை ஒரு எச்சரிக்கை செய்து அல்லது இலங்கை அரசின் மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகித்து அல்லது இலங்கை அரசுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி 100% வரி விதிப்பு என்பது இலங்கையை பொறுத்த வரைக்கும் தாங்க முடியாத ஒரு விடயம். பொருளாதார ரீதியாக நலிவை சந்தித்தால், பொருளாதார ரீதியான நலிவை சந்திக்கின்ற போது உள்ளூரில், அதாவது நாட்டிற்குள் ஒரு கொந்தளிப்பான நிலை மக்களிடையே ஏற்படும். அதை இந்த அரசு விரும்பாது. ஆகவே இந்த வரி விதிப்பை 100% அதிகரிக்கலாம் என்பது தொடர்பிலான ஒரு எச்சரிக்கை அனுர அரசை மிரட்டுவதாகவே இதை பார்க்க வேண்டிய இருக்கின்றது. யாரை காப்பாற்றுவதற்காக ரணில் விக்ரமசிங்கவை இவ்வாறு செயற்படுகிறார், அல்லது யாருடைய தூண்டுதலின் பேரில் இவ்வாறு செயற்படுகிறார், ஏன் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு பதட்டப்படுகிறார்? அண்மைய சம்பவம் ஒன்றை ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். கிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் எனப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்ட போதும் உடனடியாக அவரை தொடர்பு கொள்ளணும் என்று சொல்லி பதட்டப்பட்டு அந்த அங்கிருக்கின்ற அதிகாரிகளுக்கு தொலைபேசியூடாக அழைப்பை ஏற்படுத்தி தொடர்பில் அறிய முற்பட்டது ரணில் விக்ரமசிங்க. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் பலரிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தியூடாக காண முடிகிறது. ஆனால் இதில் ரணில் விக்ரமசிங்க எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறார் என்பது தொடர்பில் தான் இதுவரையும் தெரியாத ஒன்று. உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு செயற்படுவாரா என்று கூட யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. ஏனென்றால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கோத்தாபாய ராஜபக்ச தான் ஜனாதிபதியாக பதவியேற்றிருந்தார். ஆனால் அதன் பின்னர் இடம்பெற்ற சில பொருளாதார நெருக்கடிகளை அடுத்து இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தின் மூலம்தான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த வகையில உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்க முற்படுவது ஏன் என்ற ஒரு கேள்வி பலரிடையே எழுந்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவனுடைய எச்சரிக்கையை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. ரணில் விக்ரமசிங்க ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒருவர், மேற்குலகத்தினுடைய செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த கருத்து சாதாரணமாக ரணில் விக்ரமசிங்க என்கின்ற ஒரு தனிநபரால் வெளியிடப்பட்டதாக கருத முடியாது. அதன் பின்னணியில் வேறு யாராவது இருக்கலாம். இந்த வகையில தான் இந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய கருத்து அல்லது எச்சரிக்கையை அல்லது பயத்தை ஏற்படுத்தும் இந்த கருத்தை அனுர அரசு எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது, அல்லது அவருடைய கருத்தை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் இந்த விசாரணைகள் முடக்கப்படுமா என்பதெல்லாம் இனிவரும் காலங்களில் தான் தெரியக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதுவரைக்கும் தற்போதைய அரசாங்கத்தின், அதாவது அனுர அரசாங்கத்தின் தரப்பில் இருந்த ஜனாதிபதியாலோ அல்லது அமைச்சர்களினாலோ இதுவரை ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்து தொடர்பில் எவ்விதமான கருத்துக்களும் பகிரப்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் எவ்வாறு இடம்பெறப் போகிறது, அல்லது கடந்த காலங்களைப் போலவே இதுவும் அப்படியே கைவிடப்பட போகின்றதா என்பது தொடர்பிலெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் இவ்வாறான செய்தி பார்வைகளினூடாக செய்திகளை விரிவாக அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி வச்சிருங்கோ. அதே போல் எங்களுடைய செய்திகள் பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கோ என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.